ஓம் சாய்ராம். உலகமெங்கும் பறந்து விரிந்திருக்கும் சாய் அன்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்களுக்கு பைபிளும், முகமதியர்களுக்கு குரானும், சைவர்களுக்கு தேவாரமும் திருவாசகமும், வைணவர்களுக்கு திவ்ய பிரபந்தமும் எவ்வாறு உயர்ந்ததாக கருதப்படுகின்றதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நூலாக ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு ஸ்ரீ சாய் சத்சரிதம் கருதப்படுகிறது. அந்த வகையில் ஷிரடி சாய்பாபாவின் மகத்தான கருணையும் ஆசியையும் பெற்று இந்த சத்சரிதத்திலிருந்து முதலாவது அத்தியாயத்தை இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். அத்தியாயம் 1, பாபா கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருத்தும் இந்த அத்தியாயத்தில் எழுதப்பட்டுள்ளது. மிகவும் பழமையானதும் மிக்க மரியாதையும் உள்ளதுமான வழக்கத்தின்படி இந்த நூலின் ஆசிரியர் ஹேமத் பந்த் இந்த சாய் சத்சரிதத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கின்றார். முதலில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்குவதற்கு பொருட்டாகவும் தன்னுடைய பணி வெற்றியடையவும் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மிக்க பணிவுடன் தலை தாழ்த்தி வணங்குகிறார். பின்னர் தன் மனதில் உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தம் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கின்றார். ஸ்ரீ சாய் அறிவின் தெய்வம் என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாய்நாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை நாம் கடப்பதற்கு நம்மை சுமந்து செல்ல ஒரு மாபெரும் சக்தியாக நாம் சத்குரு என்றும் கூறுகின்றார்.
இந்த முதலாவது அத்தியாயத்தில் கோதுமை மாவு அரைப்பதை அதன் உட்கருத்துக்களையும் தெரிவிக்கின்றார். இந்த நூலின் ஆசிரியர் 1910ஆம் ஆண்டிற்கு பிறகு எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன் என்று இந்த நூலின் ஆசிரியர் ஹேமத் பந்த் எழுத ஆரம்பிக்கின்றார். நான் கண்ட ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன். தமது முகம், வாய் இவற்றை கழுவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவை அரைப்பதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார். ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருக்கையை வைத்தார். பின்பு முறத்தில் கொஞ்சம் கோதுமை மாவை எடுத்து தன்னுடைய கப்னியின் கைகளை மடக்கி விட்டு கொண்டு ஒரு கை அளவு கோதுமையை திருக்கையில் உள்ள குழியில் போட்டார். திருக்கையை சுற்றி கோதுமையை தன் கைகளால் அரைக்கத் தொடங்கினார். பிச்சை எடுத்து வாழ்ந்து எந்தவித உடைமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று நினைத்தேன். அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள். இருந்தாலும் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு இல்லை. இதற்கிடையில் பாபா மாவு அரைக்கும் இந்த செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெரும் கூட்டமாக மசூதிக்கு வந்தார்கள். கூட்டத்திலிருந்து தைரியமுள்ள ஒரு 4 பெண்மணிகள் தாமாக உள்ளே நுழைந்து பாபாவை ஒருபுறம் ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு திருக்கையின் கைப்பிடியை பற்றி கொண்டு பாபாவின் லீலைகளை பாடியவாறு மாவரைக்கத் தொடங்கினார்கள். முதலில் பாபா மிக கோபமடைந்தார். இருந்தாலும் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷம் அடைந்து புன்னகை புரியலானார்.
அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவிற்கோ வீடோ பிள்ளைகளோ கிடையாது. அவரை கவனிக்க யாரும் இல்லை. அவர் யாசகம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவை இருக்காது. எனவே இவ்வளவு அதிகமான மாவை அவர் என்ன செய்வார் என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். மீண்டும் அவர்களை சமாதானமும் செய்து கொண்டார்கள். ஒருவேளை பாபா அன்பாயிருக்கும் காரணத்தால் இந்த மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்று நினைத்தபடி பாடியவாறே அரைத்து முடித்து திருக்கையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை 4 பிரிவுகளாக அவர்கள் பிரித்து எடுத்து கொள்ளத் தொடங்கினார்கள். இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா மிகவும் கோபமடைந்து, பெண்களே, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கின்றீர்கள்? நீங்கள் தடங்களின்றி மாவை எடுத்துச் செல்வதற்கு நான் உங்களிடம் ஏற்கனவே கடன்பட்டிருக்கின்றேனா? தயவு செய்து இப்போது நான் சொல்வதை செய்யுங்கள் என்று கூறினார். இந்த மாவை எடுத்துச் சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்று கூறினார். இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தமக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டு கிராம எல்லைக்கு சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே அந்த கோதுமை மாவை பரப்பினார்கள். பாபா செய்த இவைகள்லாம் என்னவென்று ஷிரடி மக்களை வினவினேன் என்று ஹேமத் பந்த் இதை விவரிக்கின்றார். காலரா நோய் கிராமத்தில் பரவிக்கொண்டு இருப்பதாகவும் இது அதையே எதிர்ப்பதற்கு பாபாவின் ஒரு பரிகாரமாகும் என்றும் கூறினார்கள். கோதுமை அரைக்கப்படவில்லை. அங்கு பரவியிருந்த காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியே கொட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்தார்கள். நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சியடைந்தேன். ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் உண்டாகியது. காலராவிற்கும் கோதுமை மாவிற்கும் இந்த உலகில் உள்ள ஒற்றுமை யாது? சாதாரணமாக அவைகளுக்குள் உள்ள உறவு என்ன?
அவை இரண்டையும் எங்கனம் இணைக்க முடியும்? இந்த நிகழ்ச்சி விரிவாக்க இயலாததாக இருக்கின்றது. நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடிக்கொண்டிருப்பேன் என்று ஹேமத் பந்த் விவரிக்கின்றார். இந்த லீலையை பற்றி இவ்வாறு எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. இங்கனம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு சத்சரிதமாக எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன். பாபாவின் அருளுடனும் ஆசியுடனும் இந்த பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம். இந்த மாவரைத்த தத்துவ உட்கருத்து என்னவென்றால், ஷிரடி மக்கள் இந்த நிகழ்ச்சியை ஒட்டியே அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம். சாய்பாபா ஏறக்குறைய 60 ஆண்டுகள் ஷிரடியில் வாழ்ந்தார். இந்த நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்து கொண்டிருந்தார். கோதுமையை மட்டுமல்லாமல் பாவங்கள், உள்ளம், உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லா தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்து கொண்டிருந்தார். கர்மம், பக்தி என்ற இரண்டு கற்களை அவர் திருக்கையில் இருந்தது. கர்மம் என்னும் கீழ் அதாவது கர்மம் கீழ் உள்ள கல்லாகும். பக்தி என்பது மேலே இருக்கும் ஒரு கல்லாகும். பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும். சத்துவம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களைச் சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள், ஆசைகள், பாவங்கள், அகங்காரம் இவைகளை நிகழ்ந்துகளாக்கி முன்னோடி வேலைகளாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாது. இது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும். இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது. ஏனென்றால் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை, தள்ளிவிட முடியாத ஒரு குணமாகும். கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகமூட்டுகின்றது. ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபத்ரஞ்சனாரிடம், திருக்கையில் இடப்பட்ட சோளத்தைப் போன்று இந்த உலக வாழ்க்கை என்னும் திருக்கையாலேயே நசுக்கப்படும் பொழுது நான் பயப்படுவதால் அழுகின்றேன் என்று கூறினார்.
நிபத்ரஞ்சனார், பயப்படாதே, நான் செய்வது போல் இத்திருக்கையில் உள்ள ஞானம் என்னும் பிடியை பிடித்துக்கொள். அதிலிருந்து நெடுந்தூரம் சென்று விடாதே. இருந்தாலும் உட்புறமாக திரும்பும் பொழுது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம். இத்துடன் இந்த முதலாவது அத்தியாயத்தை நாம் நிறைவு செய்வோம். சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். மீண்டும் இரண்டாவது அத்தியாயத்தில் நாம் சந்திக்கலாம். சாய்ராம்.